நாம் வாழும் வரை எப்படி மேலானவர்களாக வாழ வேண்டும் என்று கற்றுக்கொண்டே இருக்க வேண்டுமா? கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக உங்களை சந்தித்து இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். அன்புக்குரியவர்களே, நாம நிறைய நேரங்கள்ல என்ன நினைக்கிறோம், நாம அவங்கள போல இருக்கணும், இவங்களை போல இருக்கணும், வாழ்ந்தா அப்படி வாழணும், வாழ்ந்தா அப்படிப்பட்டவங்களோட தான் வரணும், இப்படி எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருப்போம். எல்லாமே என்ன பண்றோம், நாம இப்படியே கம்பேர் பண்ணி பாக்குறோம். நாம இவங்கள மாதிரி இருக்கலாமா, இவங்கள மாதிரி இருக்கலாமா, அல்லது இவங்க போல நம்ம செயல்படணும், இவங்கள போல செயல்படணும், இப்படிதான் யோசிக்கிறோம். யாருமே கொஞ்சம் மேல போய் யோசிக்கிறது இல்லை யோசிக்கிறது இல்லை மேல போயிடணும்னா இன்னும் கொஞ்சம் வசதியானவங்களை அப்படி யோசிக்க கூடாது. உங்கள் தந்தையை போல, உங்கள் தந்தை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல நாம் இருக்க வேண்டும் என்று யோசிக்கிறோமா? ஆனால் இயேசு அப்படி சொன்னார், தந்தையை போல தான் இருக்க வேண்டும் என்று விரும்பினார். அந்த கொஞ்சம் உயர்ந்ததாக நாம் யோசித்து பார்த்தால் எப்படி இருக்கும்? ஒரு ஆங்கிலத்துல ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, aim at the star, shoot at the sky அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் நீ உன்னுடைய நோக்கம் எப்படி இருக்கணுமா, நட்சத்திரத்தை குறிவை, அட்லீஸ்ட் வானத்தையாவது நீ சுடலாம் அப்படிம்பாங்க. அது மாதிரி தந்தையை போல் இரக்கமுள்ளவர்களாய் இருக்கணும். அதான் இந்த நற்செய்தியில வாசிச்சோம், தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள். அதை சொல்லும் போது தொடர்ந்து சொல்வார். அதுல நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் குறித்து தந்தை இப்படி இருந்தார், நீங்க இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி விளக்கிட்டே வரும்போது, இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள், தீர்ப்பளிக்காதீர்கள், கண்டனம் செய்யாதீர்கள், கொடுக்கிறவர்களாக இருங்கள், மன்னிக்கிறவர்களாக இருங்கள் என்று தந்தையை போல் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் விளக்கி கொடுத்து கொண்டே இருப்பார். அன்பார்ந்தவர்களே, நாம் யார் என்பதை அவ்வப்பொழுது நிரூபித்துக் கொண்டே இருக்கிறோம். சொல்லில் அல்ல, செயலில் இதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்படி நம் வாழ்க்கையில் நாம் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றால் கடவுள் நம்மை யாரோடு ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறார் என்றால் தந்தையோடு ஒப்பிட்டு பார்க்க விரும்புகிறார். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்துல ஐந்து ஒன்றுல புனித சின்னப்பர் மிக தெளிவாக சொல்லுகிற வார்த்தை இது. நீங்கள் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகள். அதனால கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாக வாழுங்கள் என்று சொல்வார். கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகள் எப்படி வாழ்வாங்க? கடவுளை போல கடவுளை போல வாழ முயற்சி எடுப்பாங்க. முயற்சியாக இருக்கலாமே. அதனால நாம் கடவுளை போல் வாழுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கடவுளை போல் உணர்கிறவர் பிள்ளைகளாக இருக்கணும். அதனாலதான் தந்தை இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். ஏன் நீங்க அப்படி முயற்சி பண்ணக்கூடாது? ஒருவேளை யாக்கோபு தன் கடிதத்துல ரெண்டு பதிமூணுல சொல்வார், இரக்கம் காட்டாதவர்களுக்கு இரக்கமற்ற தீர்ப்பே கிடைக்குமா? கடவுளை போல் இரக்கம் உள்ளவர்களாக, கடவுளை போல தீர்ப்பு அளிக்காதவர்களாக, கடவுளை போல கண்டனம் செய்யாதவர்களாக, கடவுளை போல கொடுக்கிறவர்களாக, கடவுளை போல மன்னிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால், ஆனால் எல்லோருமே தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல் நாமும் இரக்கமுள்ளவர்களாய் வாழுகிற கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாக இருக்கிறோம். அதை நம்முடைய செயல்களில் ஒவ்வொரு நாளும் நாம் காண்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். தந்தையைப் போல வாழுகிற பிள்ளைகளாக நாம் இருப்போம்.